எங்கள் பயணம் தொடரும்.
ஒரு சின்ன திமிரு கொழுப்பு எனக்கு இருக்கு.
எனக்கு அவர் ரொம்ப பிடிச்ச இடம் ஒண்ணு இருந்தது. புருஷன் அடிச்சா திரும்ப விடாம அடின்னது.
பெண்ணியம் என்று வரும்போது அவர் தந்தை பெரியார் மட்டுமல்ல, எனக்கு தாயுமானவராகவும் இருக்கிறார்.
புதியதொரு சமுதாயத்தை
புதிய ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம்.
உருவாக்குவோம்.
திரும்பி பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. செப்டம்பர் பதிமூணாம் தேதி நான் chennai க்கு வந்து இருபத்தி ஒன்பது வருடங்கள் முடிஞ்சுது. இந்த இருபத்தி ஒன்பது வருடத்துல நான் என்ன சாதிச்சிருக்கேன் அப்படி திரும்பி பார்க்கும்போது பேர், புகழ், பணம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஏன்னா இது எல்லாத்துக்கும் வரும் போகும். ஆனா நான் சாதிச்சது இன்னைக்கு periyar thidalல பெரியாருடைய பிறந்த நாள் விழாவில் என்னை பேசுறதுக்காக அழைச்சிருக்காங்க. அதுதான் என்னுடைய மிக சிறந்த சாதனை நான் நினைக்கிறேன். ஒருத்தர் எப்படி வாழணுங்கிறது சுதந்திரம் ஏன் கொடுக்கறது இல்லை? அதை கொடுக்காததுக்கு காரணம் அவங்களுக்குள்ள இருக்கிற பயம். அவங்களுக்கு என்ன பயம்னா, நம்மளால உருவாக்கப்பட்ட இந்த சமுதாயத்திலிருந்து, இந்த ஜாதி மத பேர்ல உருவாக்கப்பட்ட சமுதாயத்துல விலகி போயிடுவாங்களோன்னு ஒரு பயம். இன்னைக்கு பார்க்கும்போது கர் வாப்ஸி, இன்னைக்கு பார்க்கும்போது A. R. Rahman fathuva. நீங்க யாரும் இதை முடிவு பண்றதுக்கு? என் பசங்களுக்கு வந்து politics உம் பெரியார் அதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஏன்னா வீட்டுல நாங்க டிஸ்கஸ் பண்றது இல்லை. ஆனா எங்கேயோ ஒரு என்ன சொல்றது, ஒரு விதை எங்கேயோ வந்து என் பெரிய பொண்ணு மனசுல எங்கேயோ இருக்கு. அவ இப்போவே சொல்லுவான், அம்மா பதினஞ்சு வயசு அவளுக்கு. அவ சொல்லுவா, அம்மா கல்யாண நேரத்துல வந்து இந்த கோயில கல்யாணம், அந்த பெரிய கல்யாணம், இந்த பெரிய கூட்டமெல்லாம் வேண்டாம், பீச்சுக்கு போகணுமா, கையெழுத்து போட்டோமா, கல்யாணம் முடிஞ்சுதா வீட்டுக்கு வந்துடலாம், சும்மா இந்த கும்பலால கூப்பிட்டு ஆர்ப்பாட்டம் எல்லாம் வேண்டாம் எனக்கு. சரி பரவாயில்ல, ஏதோ ஒரு பொண்ணு என் வகையில வளர்ந்துட்டு இருக்கா, அந்த ஒரு பெருமை எனக்கு இருக்கு. நான் கேட்கிறேன், இன்னைக்கு எந்த கடவுள் வந்து எனக்கு கோயில் கட்டு, எந்த கடவுள் வந்து எனக்கு வந்து இங்க வந்து சிலை வை, எந்த கடவுள் வந்து எனக்கு வந்து தானம் செய்யணும் சொல்றாங்க. நம்ம என்ன அப்புறம்னா நீங்க மாமூல் கொடுக்குறீங்களா வேலை செய்யணும்னா? நடுவுல வந்து தூதர் வேற நிறைய பேர் வந்துடுறாங்க. நான் தான் கடவுளுக்கு தூதர், நான் கடவுளே கணக்கு படலப்பா, நீ எங்க இருந்து நடுவுல வந்துட்ட, முதல்ல இந்த கடவுள் எனக்கு காட்டுங்க, அப்புறம் வந்து தூதர் நீங்க வாங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன், I am the happiest person. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப கௌரவமா இருக்கு, ரொம்ப ஏதோ ஒரு பெரிய மரியாதை எனக்கு கொடுத்த மாதிரி இருக்கு. And once again, yes, I am a Periyarist, yes, I am an atheist, yes, I am a reformist, and yes, I believe in myself. என்னுடைய தன்னம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுக்கான ஒரு சின்ன திமிரு கொழுப்பு எனக்கு இருக்கு. அது என் கூட இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.
தொடர்ச்சியா ஜாதி ஒழிப்பு எல்லா மதங்களிலுமே மூட நம்பிக்கை இருக்கிறது. பெரியார் வந்து மதத்தையும் விமர்சனம் செய்தார். ஆனால் அவர் இந்து மதத்தை மிக தீவிரமாக விமர்சனம் செய்வதற்கு அடிப்படையாக ஒரு காரணம் இருக்கு. வேற எந்த மதமும் எனக்கு தெரிஞ்சு சொந்த மதத்துக்குள் பிறக்கிறவர்களை வந்து பிறப்பால் இழிவானவர்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறது இல்லை, அவமானப்படுத்துவதில்லை. அதை தொடர்ச்சியாக செய்து வரும், இன்றளவும் செய்து வரும் ஒரே மதம் இந்து மதம். அது மட்டுமே பெரியாரின் தீவிர இந்து மத எதிர்ப்பிற்கான ஒரு காரணமாக நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். ஆண்ட்ரியா டுவார்கின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய மிக முக்கியமான சர்வதேச அளவில் முக்கியமான ஒரு radical ஃபெமினிஸ்ட் அமெரிக்கால இருந்தவங்க. ஆஹ் பல அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களுக்காகவே பலத்த சர்ச்சைகளுக்குள் ஆளானவங்க அவங்க. உதாரணமா அவங்களோட கருத்துக்கள்ல ரெண்டே ரெண்டு கருத்தை மட்டும் நான் இங்க சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆஹ் அவங்க சொல்றாங்க, marriage as an institution developed from rape as a practice. அதாவது பாலியல் வல்லுறவு என்கிற நடைமுறை வழக்கத்திலிருந்தே திருமணம் என்கிற நிறுவனம் தோன்றியது. அப்புறம் இன்னொன்னு, child bearing is glorified in part because women die from it. குழந்தை பிறப்பு கொண்டாடப்படுவதற்கு முக்கியமான ஒரு காரணம் அதில் பெண்கள் மரணிக்கக்கூடும் என்பதாலும் தான். ஆண்ட்ரியா துவார்கின் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் பிறந்தாங்க. அறுபத்தி ஆறுல இருந்து இரண்டாயிரத்தி ஐந்தில் ஐந்து வரை, அப்போதுதான் அவங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு அஞ்சுல தான் அவங்க மரணிக்கிறாங்க. இரண்டாயிரத்தி ஐந்து வரை அவர் ஒரு தீவிர பெண்ணியவாதியாக செயல்படுகிறார். இரண்டாயிரத்தி ஐந்துக்கு பிறகும் அவர் வந்து மேற்குலக அறிவுஜீவிகளால் சில பேரால் தொடர்ந்து கேள்விக்குட்படுத்தப்படுகிறார். ஒரு கான்ட்ரவர்சியல் ஃபிகராக இருக்காங்க. அவங்க சொன்ன இந்த மாதிரியான கருத்துக்களுக்காக தான் பெரியாருடைய பெண்ணின் அடிமையானால் புத்தகம் வந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. ஆண்ட்ரியா துவார்கின் பிறக்கிறதுக்கு பல வருடங்களுக்கு முன்னாடி அவர் பெரியார் சொல்றாரு, நம்முடைய இழிநிலையை நீட்டிக்கும் மண்டபங்கள் தான் கோவில்கள்னு சொல்றாரு. ஆனால் பெரியார் பிறந்த மண்ணில் கோவில்களிலும் கலகம் சாத்தியம் அப்படின்றதுக்கு வந்து வேற எந்த உதாரணமும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இடஒதுக்கீட்டில் இந்துத்துவ எதிர்ப்பில் பெரியார் எனக்கு வந்து சமரசமற்ற ஒரு அரசியல் தலைவர். ஜாதி ஒழிப்பில் அவர் சமூக நீதி ஆசான். ஆனால் பெண்ணியம் என்று வரும்போது அவர் தந்தை பெரியார் மட்டுமல்ல, எனக்கு தாயுமானவராகவும் இருக்கிறார். ஒரு தோழியாக என்னை வழிநடத்தி செல்கிறார். எனக்கும் சேர்த்து போராடிய அவருக்கு நன்றியை தவிர நான் வேறு என்ன சொல்ல முடியும்? நன்றி.
மெட்ராஸ்ல ஒரு கூட்டம் நடந்துட்டு இருக்கு, எல்லாரும் இப்படி கூடி உட்கார்ந்து இருக்கிறாங்க. பெரியார் அவர்கள் முன்னாடி போய் நின்றுட்டு இன்னும் நூத்து கணக்குல முட்டா பையன் இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு இருக்காரு. எனக்கு படிக்க படிக்க அதிர்ச்சியா இருக்கு. ஆனா கீழே உட்கார்ந்து கை தட்டி கொண்டாடி இருக்கிறாங்க. அதுதான் ஆச்சரியம். ஏன்னா நம்ம இன்னும் முட்டாளா இருக்குன்றது அவருக்கு எப்பயுமே தெரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. அதனாலதான் தொண்ணூத்தி நாலு வயசு மூணு மாசமா அவர் அலைஞ்சு அலைஞ்சு மூத்திரப்பையை இடுப்பிலே கட்டி கொண்டு தமிழனுடைய மடத்தனத்தை போக்க வேண்டும் என்பதற்காக.
வாரின் இரு வாழ்நாளினுடைய இறுதி மூச்சு வரை தந்தை பெரியார் பேசிக்கொண்டே இருக்க வேண்டியிருந்தது. அதான் அவர் ரொம்ப அழகா சொன்னாருங்க. எனக்கு அவருடைய கட்டுரையில ஒண்ணு படிக்கும் போது பெரிய அதிர்ச்சியா இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப அழகா சொன்னாரு, பார்ப்பனன் வென்றால் நாம் செத்தோம். எனக்கு அது புரியவே இல்லை, என்ன பார்ப்பனர்கள் வென்றால் நாம் செத்தோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அது புரிஞ்சிருச்சு. ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் சொன்னாரு, பெண்களுக்கு என்ன வேலை? புள்ள குத்துக்கிறது, வீடு ஊட்டி வாசல் தெளிக்கிறது, புருஷன் நல்லா கவனிச்சுக்கிறது, உனக்கு எதுக்கு அரசியல் என்று ஆர் எஸ் எஸ் உடைய பகவத் கேட்ட போதுதான் பெரியார் சொன்ன அந்த வாசகத்தினுடைய உண்மை எனக்கு புரிஞ்சது. பார்ப்பன வென்றால் செத்தோம். எனக்கு அவர் ரொம்ப பிடிச்ச இடம் ஒண்ணு இருந்தது, புருஷன் அடிச்சா திரும்ப விடாம அடின்னு. நாங்க கொஞ்சம் அப்படியே தான் கொஞ்சம் தடாலடியா தான் இருப்போம். ஆனா எங்க ஐயாவே சொல்லி கொடுத்தாலே இன்னும் கொஞ்சம் நிமிர்ந்துருங்க. எங்க அம்மா ரொம்ப பயப்படுவாங்க, ரொம்ப ரவுடியா பண்ணுவாங்களே, வெறும் பெரியார் புக்கா பிடிச்சிட்டு இருக்காங்க, என்ன தான் ஆக போறாங்க கூட பின்னாடி பயந்தாங்க. நாம பயப்படாத அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறேன். பெண் விடுதலை குறித்து எனக்கு தெரிந்து உலக அரசியல் தலைவர்கள் ஒருத்தர் கூட இந்த தீவிர பெண்ணியத்தை பேசுறதே கிடையாது. நான் அடிச்சு சொல்லுவேன், தொல்காப்பிய சொல்லுவேன், எனக்கு காதல் வந்துருச்சுன்னா, பொம்பளைக்கு காதல் வந்துருச்சுன்னா தன்னுடைய கணவனாக இருக்கிற காதலனாக இருக்கிற ஒருத்தங்கிட்ட காதலை சொல்லக்கூடாது, அது இழுக்கு. அதுக்கு ஒரு சூத்திரம் சொன்னாரு, தன்னொரு வேட்கை கிழவன் முன் கிழத்தல் என்னும் காலை கிழத்திக்கு இல்லை. நீ நினைச்சு பார்த்தா கூட லவ்வ சொல்லாத. அப்புறம் என்ன பண்ணணும்? வெக்கப்பட்டுக்கிட்டே கோலம் போடும். இன்னும் வரைக்கும் சினிமா அதான் காட்டுது. வெக்கப்பட்டுக்கிட்டே நீ கோலம் போட்டேன்னா அதுதான் லவ் பண்றேன்னு புரிஞ்சுக்கணும். நிறைய பூ வச்சு அலங்காரம் பண்ணீங்கன்னா நீ அவங்க மேல காதலா இருக்குன்னு புரிஞ்சுக்கணும்னு தொல்காப்பியம் சொல்லுது. இதை விட கொடுமை என்ன தெரியுங்களாங்க? கற்பை பற்றி பேசுகிற போது தலை கற்பு, இடை கற்பு, கடை கற்புன்னு பேசி முடிச்சிட்டாங்க. தெய்வ கற்புன்னு ஒண்ணு நான் என் ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சேன். என்ன தெரியுமா? பரத்தமை ஒழுக்கத்தோடு கணவன் வந்து போயிட்டு வரான்னு வச்சுக்கோங்க, அவன்கிட்ட கேள்வியே கேட்காம இருந்தா நீ தெய்வ கற்புக்கு சொந்தக்காரு. எப்படிலாம் பொம்பளைங்களை கிளப்பி விட்டுருவாங்க பாருங்க. நிக்க வந்து சட்டை ஏத்தி கேள்வி கேட்கணும்னு சொல்றோம்னா tamil இருக்க முடியுங்க. அதை எங்க ஐயா சொன்னாங்க.
ஐயாவை பாராட்டும் பொழுது பல்வேறு பாராட்டு உரைகள் சொல்லப்பட்டு அதற்கு முத்தாய்ப்பு வைத்தது போல் கூறப்பட்ட வாசகம்தான் தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்பது. சாக்ரட்டீஸை பற்றி நமக்கு தெரிந்ததெல்லாம் ஒரு முதியவர், பேசிக்கொண்டே இருந்தவர், ஏன் என்று கேள்வி கேட்க சொன்னவர், உன்னை நீ அறிவாய் என்று எடுத்து காட்டியவர், இப்படி பேசியதற்காகவே இளைஞர்களை கெடுக்கிறார். இதுவே உண்மையிலேயே குற்றச்சாட்டு. இது நாடக வசனம் அல்ல, அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு. ஒரு கிரிமினல் வழக்கில் நீர் இந்த நேரத்தில் இந்த குற்றத்தை செய்தீர், ஆமா இல்லை என்று சொல்லுங்கள் என்று கேட்பதை போல சாக்ரடீஸ் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட அந்த குற்றச்சாட்டு இளைஞர்களை சிந்திக்க சொல்லி கெடுக்கிறார் என்பது. இத்தகைய ஒரு குற்றச்சாட்டின் மூலம் ஒரு அரசவையில் தண்டிக்கப்பட்டு அவருக்கு விஷம் கொடுத்து கொல்லப்பட வேண்டும் என்கிற தண்டனை அந்த அவையிலே கூடியிருந்த நீதியாளர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய வாக்களிப்பில் முடிவு செய்யப்பட்டு நஞ்சுண்டு இறந்தவர். சாக்ரட்டீஸுக்கும் தந்தை பெரியாருக்கும் எத்தனை விதமான ஒற்றுமைகள் என்று பார்த்தால் ரெண்டு பேரும் மேடையை தேடி வாழ்ந்தவர்கள் அல்ல, மக்களை தேடி ஓடியவர்கள். பாதை இல்லாத ஊர்களுக்கெல்லாம் அவர் பாதை போட்டு பயணம் செய்து தானே மேடையிலே உட்கார்ந்து ஐந்து மணிக்கெல்லாம் ஐயா மேடையில் உட்கார்ந்திருக்கிற காட்சியை பார்த்த மக்கள் எத்தனை ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். அவர் சொன்ன கருத்திற்காக விஷம் கொடுத்து கொல்லப்பட்டவர் சாக்ரடீஸ். ஆனால் தன் கருத்துக்கள் வெற்றி பெற்றதை தன் வாழ்நாளிலே கண்டவர் தந்தை பெரியார். வருகிற ஆட்சிகளெல்லாம் ஐயாவின் கொள்கைகளை நடைமுறைப்படுத்தியே ஆக வேண்டும் என்கிற வலியை வலிய வலியுறுத்தலை உருவாக்கியவர் தந்தை பெரியார். அந்த அளவில் சாக்ரடீஸ் இறந்தார், தந்தை பெரியார் நின்றார், வென்றார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தந்தை பெரியார் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே, உருவமாக வாழ்ந்த காலத்திலே எவ்வளவு தேவைப்பட்டாரோ அதைவிட அதிகம் இப்போது தேவைப்படுகிறார். ஒரு புறத்திலே மதவெறி தலைவிரித்து ஆடுகிறது, இன்னொரு பக்கம் ஜாதி வெறி அரசியல் சந்தையிலே மிகப்பெரிய ஆட்டம் போடுகிறது. இந்த ஆண்டு சாதி ஒழிப்புக்கும் சமய வேறுபாடு இல்லாமல் மதவெறி மாய்ப்பிற்கும் மனிதநேய காப்பிற்குமான எங்கள் திட்டம், எங்கள் பயணம் தொடரும்.
சூப்பரு. என்ன பண்ணா?
எது இருந்தாலும் எங்களுக்கு உரிமை இருக்குதுல்ல.